Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெண்பொங்கல் நிறைய மெத்தடில் செய்வாங்கங்க. நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எப்படி வெண்பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்டியாக நல்ல வாசனையான வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசினாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரேஷன் பச்சரிசினாலும் எடுத்துக்கலாங்க. அது உங்களோட விருப்பம்தான். நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது அரிசியை வந்து நம்ம பவுலில் சேர்த்திக்கலாங்க. இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. பாசிப்பருப்பு வந்து ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் பாசிப்பருப்பு கரெக்டான ரேஷியோவாக இருக்குங்க. இந்த அளவில் எடுத்துக்கோங்க. பச்சரிசி கூட பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் தாளித்து விட்டுறலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம பொங்கல் வந்து தாளிச்சுக்கலாம். குக்கரில் ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாகட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேங்க. மிளகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகு நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். வெண்பொங்கலுக்கு மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனா வெண்பொங்கல் வாசனையே கமகமன்னு இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காகத்தான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. அரை பீஸ் அளவுக்கு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இஞ்சி வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இஞ்சி சேர்த்து செஞ்சால் வெண்பொங்கல் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது சேர்த்த எல்லா பொருளையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு ஒரு கப் அரிசி அரை கப் பருப்பு எடுத்திருக்கேங்க. அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போது தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பச்சரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம வெண்பொங்கலுக்கு குக்கர் மூடி போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி நெய் சேர்த்தணுன்னா வெண்பொங்கலுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. அதே மாதிரி வெண்பொங்கலோட மணமும் சூப்பராக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போது நாலு விசில் வந்துருச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ப்ரெஷர் நல்லா அடங்கின உடனே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வெண்பொங்கல் சூப்பராக வந்திருக்குதுங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா கிளறி பார்ப்போம். கொஞ்சம் கூட அடி பிடிக்கலங்க. நல்லா வந்திருக்கு பொங்கல் சூப்பராக. பொங்கல் வந்து நல்லா குழைவாக சூப்பராக வெந்திருக்குதுங்க. நம்ம நெய் கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சாச்சு. இந்த பொங்கல் கூட வெங்காய சாம்பார், கத்திரிக்காய் போட்ட சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் வெண்பொங்கலுக்கு வெங்காய சாம்பார் தான் வச்சுருக்கேங்க. அதோடு தான் இன்றைக்கி நான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்பொங்கல் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன அளவுகள் படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் இன்னும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thank you.